புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் 72வது பிறந்தநாள் விழாவை உற்சாகமாக கொண்டாடி திருவரங்குளம் ஒன்றிய அரசடிப்பட்டி நாள் ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு வாழை இலை போட்டு அசைவ சாப்பாடுகளை விருந்தளித்து அசத்திய நிர்வாகிகள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் இனிப்புகள் வழங்கி இரத்த தான முகாம் அமைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் ஒன்றியம் அரசடிப்பட்டி நாள் ரோட்டில் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய பொதுமக்களுக்கு தலைவாழை இலை போட்டு அசைவ உணவுகளுடன் உணவளித்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்வை அதிமுக மாவட்ட எம்ஜிஆர் அணி செயலாளர் பழனிவேல், தேமுதிக திருவரங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் KV Kumar, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் தங்கராசு, முன்னாள் மாவட்ட செயலாளர் கோட்டை ராஜேந்திரன், முன்னாள் அவைத் தலைவர் கைக்குறிச்சி செந்தில்குமார் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.